ஸ்ரீமத் ராதாரமண கோவிந்தா. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 4000 திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் அருள் செய்த திருமொழி என்னும் சொல்லும்படியான நெறிந்தகரும் 10 பாசரம். நேற்று வரை 5 பாசரங்களுக்கு பொருள் பார்த்தோம். இன்று 6வது பாசரத்தினுடைய பொருள் பார்ப்போம். சித்திர கூட திருப்ப சிறு காக்கை முளை தீண்ட, சித்திர கூட திருப்ப சிறுகாக்கை முளை தீண்ட, அத்திரமே கொண்டேறிய அனைத்துலகும் திரிந்தோடி, அத்திரமே கொண்டேறிய அனைத்துலகும் திரிந்தோடி, வித்தகனே ராமாவோ ஐயா, வித்தகனே ராமாவோ நின்ன பயம் என்றழைப்ப, அத்திரமே அதன் கண்ணை அறுத்தது மோரடையாளம், அத்திரமே அதன் கண்ணை அறுத்தது மோரடையாளம். ராவண சீதையை கவர்ந்து கொண்டு போய் அசோகவனத்தில் சிறை வச்சிருக்கிறான். இங்கே அனுமன் போய் ஒவ்வொரு அடையாளமாக தெரிவிக்கிறாரு. அவங்க எந்த அடையாளத்தையும் நம்பலை. முதல் பாசுரத்தில் ஜனகனுடைய அரண்மனையில் வில் வளைத்து சீதையை திருமணம் செய்தது ஒரு அடையாளத்தை தெரிவித்தார். அதே பாசுரத்தில் பரசுராமர் வில் ஒழிச்சத ஒரு அடையாளமாக தெரிவித்தார். ரெண்டாவது பாசுரத்தில் மல்லிகைமா மாலை சூட்டினது ஒரு அடையாளம் தெரிவித்தார். மூன்றாவது பாசுரத்தில் ராமரும் வனவாசம் செல்வதற்காக லக்குமணனும் கூட சென்றதை ஒரு அடையாளத்தை தெரிவித்தார். நான்காவது பாசுரத்தில் ராமனும் குகனும் நட்பு கொண்ட ஒரு அடையாளத்தை தெரிவித்தார். ஐந்தாவது பாசுரத்தில் பரதன் ராமனிடத்தில் போய் பாதுகையை பெற்றுக்கொண்டு அங்கே திருவடியை பணிந்ததும் ஒரு அடையாளம் தெரிவித்தார். இந்த ஆறாவது பாசுரத்தில் எந்த ஒரு அடையாளத்தை தெரிவிக்கிறான்னு பார்ப்போம். சித்திர கூட திருப்ப சிறுகாக்கை முளை தேண்ட, கங்கையை கடந்து சித்திரகூடத்தில் போய் ராமரும் சீதையும் லக்குமனும் அங்கே சித்திரகூடத்தில் இருக்கிறாங்க. லக்குவனும் காவல் புரிந்திருக்கிறாரு. அப்போ சீதை அமர்ந்திருக்கிறாங்க. சீதையினுடைய மடி மேலே ராமர் கண்ணயர்ந்து உறங்கினுக்கிறாரு. ராவணனுடைய மகன் ஜெயந்தன் சீதை மேலே ஆசைப்பட்டு காக்கா வடிவம் கொண்டு அந்த சித்திரக்கூடத்தில் சீதை அமர்ந்து இருக்கிறாங்க. சீதை மடி மேலே ராமர் உறங்கியிருக்கிறாரு. அந்த நேரம் பார்த்து சீதையினுடைய மார்பை தன்னுடைய அழகால தீண்டிட்டான். காக்கா வடிவம் கொண்டு வந்து சீதையினுடைய மார்பை அழகால தீண்டினதுனால உடனே சீதை வந்து சுவாமி சுவாமி எழுந்திருங்கன்னு சொல்லிட்டு எழுப்பி பார்த்தா ராவனுடைய மகன் ஜெயந்தன் அப்பொழுதே ஒரு துரும்பை கிள்ளி அம்பா பானமாக தொடுத்து அம்பு விடுறாரு அந்த காக்காசுரம் மேலே. சித்திர கூட திருப்ப சிறுகாக்கை முளை தீண்ட அத்திரமே கொண்டெறிய அனைத்துலகும் திரிந்தோடி. அனைத்துலகும் ஓடுது. அந்த பானம் துரத்த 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 மேல் உலகம் கீழ் உலகம் அதல சுதல விதல தராதல பாதாள விண்ணுலகம் சொல்லும்படியான சுவரலோகம் புவனலோகம் சொர்க்கலோகம் அந்த பிரம்மலோகம் சொல்லும்படியான அனைத்து லோகங்களையும் திரிந்து போய் எங்கேயும் அபயம் மன்னிப்பு கிடைக்காத மீண்டும் அந்த சித்திரக்கூடத்துக்கே வந்து ராமன் திருவடியில் விழுந்து அபயம் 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 அந்த காக்கா வடிவம் கொண்ட ஜெயந்த வந்து விழுந்து மன்னிப்பு கேட்குறான் ராமர் இடத்துல. அத்திரமே கொண்டெறிய அனைத்துலகும் திருந்தோடி வித்தகனே ராமாவோ ஸ்ரீராமா ஹரிராமா ஜெய ராமா பரசுராமா பட்டாபிராமா கோதண்ட ராமா கோசல ராமா அயோத்தி ராமா தசரத ராமா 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 என்று அந்த திருவடியில் விழுந்து அபயம் அபயம் என்று மன்னிப்பு கேட்டான். செய்த தவறுக்காக அப்பொழுது ஒரு அந்த பானத்தை எடுத்து காகத்தினுடைய ஒரு கண்ணை அறுத்தார் எம்பெருமான் ராமன். அத்திரமே கொண்டெறிய அனைத்துலகும் திரிந்தோடி வித்தகனே ராமாவோ நின்னபயம் என்றழைப்ப அத்திரமே அதன் கண்ணை அறுத்ததுமோ அடையாளம். செய்த தவறுக்காக காக்கத்தினுடைய ஒரு கண்ணை அறுத்தார். ஆகையினால இன்றைக்கும் காக்கா பார்த்தோம்னா ஒரு கண்ணை சாட்சி சாட்சி தான் பார்க்கும். காகத்துக்கு ஒரு கண் பார்வை. இந்த அடையாளத்தை அசோகவனத்தில் இருக்கும்படியான சீதை இடத்துல அனுமன் வந்து சித்திரக்கூடத்தில் ராமனும் சீதையும் இருக்கிற சமயத்தில் ராவணனுடைய மகன் ஜெயந்தன் வந்து காக்கா வடிவம் கொண்டு உன்னோட மார்பிய அந்த தீண்டினதை ஒரு அடையாளத்தை தெரிவிக்கிறாரு. அப்பயும் இந்த அடையாளத்தை நம்பலை. ஆகையினால் யாராக இருந்தாலும் தவறு செய்தால் அதுக்கு தண்டனை உண்டு. இது ஒரு அடையாளம்.
இப்போ வீட்டில் நம்ம குழந்தைங்க ஒரு நல்ல நாளில், விசேஷ நாளில், பூஜை நாளில் பலகார பட்சங்களை செய்யும்போது குழந்தை போய் எடுத்து சாப்பிடும். அப்போ அம்மா சொல்லுவாங்க, பையா தம்பி டேய் சாமி கண்ணை குத்துண்டா சாப்பிடாதடா படைக்கணுண்டான்னு சொல்லுவாங்க. அதுதான் இன்றைக்கி நம்ம சாமி தான் அந்த கண்ணை அறுத்துது. அது இன்றைக்கும் நடைமுறையில் சாமி படைக்கிற பொருள் சாமி கண்ணை குத்துன்னு சாப்பிடாத சொல்கிற வழக்கம் இன்றும் மக்களிடத்தில் வந்து இருக்குது. ஆகையினால் தவறு யார் செய்தாலும் அந்த தவறுக்குண்டான தண்டனை உண்டு. விற்பெரு விழவும் கஞ்சனும் மல்லும், கண்ணனை எப்படியாவது கொல்லணும்னு சொல்லிட்டு கம்சன் கோலாயபுரத்தில் மரம் பிடிக்க செய்து மதுக்களை ஊற்றி கண்ணனோட போர் செய்ய விட்டான் அந்த யானையை. அந்த யானையினுடைய தந்தத்தை ஒழித்து யானையும் கொன்று யானை பாகனையும் கொன்று கம்சனையும் கொன்றானான். அதனால் தவறு யார் செய்தாலும் தண்டனை உண்டு. சகடாசூரன் சக்கர வடிவில் கண்ணனை கொல்ல வந்தான். அவனை காலாலே பொன்ற சகடம் முதைத்தாய் புகழ் போற்றின்னு ஆண்டாள் தெரிவிக்கிறாங்க. அது மாதிரி கண்ணனை கொல்ல வந்தவனை அவன் உயிரை மாய்த்தார் எம்பெருமான் கண்ணன். அதுபோல் பாகாசூரன் புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானே சொன்னார். அது மாதிரி அந்த பாகாசூரனை கிள்ளி வாயை பொளந்து கிழித்து போட்டு கொன்னார். அது மாதிரி யார் செய்தாலும் அவர்களுக்கு தண்டனை உண்டு. அது மாதிரி இந்த ஜெயந்தன் காக்கா வடிவம் கொண்டு அந்த சீதனுடைய மார்பை தீண்டியதுனால ஒரு கண்ணை அறுத்தார். இந்த அடையாளத்தை சீதனிடத்தை தெரிவிக்கிறாங்க. ஆகையினால் நாளைக்கு 7வது பாசுரத்தில் என்ன ஒரு அடையாளத்தை தெரிவிக்கிறோன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.